இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஒரு முக்கியமான நாள். என்ன நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா குழந்தைகள் தின நாள். அதனால் எல்லாருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லா வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்க, அப்படி தானே? அவங்க குழந்தைங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், விஷ் பண்ணி அவங்கள வாழ்த்து சொல்லி அவங்களுக்காக ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். நீ ஆல்ரெடி ப்ரேயர் பண்ணலாம், ஆனால் அந்த நாள் ஒரு விசேஷித்தமான ஒரு நாள். கர்த்தர் அதை தான் விரும்புகிற நாள். அப்படி ஏதாவது ஒரு வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது மார்க்கு 10ஆம் அதிகாரம் 14வது வசனம், 14ஆம் தேதி 14வது வசனம், 14வது வசனத்தில் பார்க்கும்போது, சிறு பிள்ளைகள் இடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறத பார்க்க முடிகிறது. இயேசு சிறு பிள்ளைகளை எல்லாரையும் நேசிக்கிறவர். அதுக்கு முன்னாடி வசனம் சொல்கிறது, சிறு பிள்ளைகள் அவரை தொடும்படி அவரிடத்துல கொண்டு வந்தாங்க. ஆனால் சீசர் என்ன பண்ணாங்க, அதட்டினாங்க. இதை அவங்க பார்த்துட்டு விசனம் அடைஞ்சார் ஆண்டவர். அடைஞ்சிட்டு மாத்திரமில்லை, அவங்க இடத்துல வர்றதுக்கு என்ன பண்ணாதீங்க, தடை பண்ணாதீங்க, இடம் கொடுங்க, முதல்ல இடம் கொடுங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கள்ள கபடம் இல்லாத பிள்ளைங்க. அதனால் அந்த சின்ன பிள்ளைங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேசித்தார். அதே மாதிரி தான் இங்கே ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவர் யாருடைய இந்த குழந்தைகள் தின விழாவை யார் நினச்சி கொண்டாடுறாங்கனாப்பா, நம்முடைய நேரு அவர்களை நினைத்து, ஐயா நேரு ஐயாவுடைய நினைத்து தான் அந்த பிறப்பின் நாளை நினைத்து தான் என்ன பண்ணார், குழந்தைகளை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். ஏன்னா அவர் குழந்தைகளை நேசிக்கிறவர். அதே வண்ணமாக தான் இயேசு கிறிஸ்துவும் இங்கே சொன்னதை பார்க்க முடிகிறது. அந்த 14ஆம் வசனத்தில் அவர் பாருங்க, இடம் கொடுங்க, தடை பண்ணாதிருங்க, ராஜ்யம் அவங்களுக்கு ஒப்பாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறத பார்க்க முடிகிறது. இதை கேட்குற அன்பு சப்ஸ்கிரைபர்களே, உங்கள் குழந்தைங்களை நேசிங்க. உங்கள் குழந்தைகளை எருமை அப்படி இப்படின்னு திட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க தினமும். இந்த நாள் விசேஷித்த ஒரு நாள். அதனால் இந்த நாளுக்காக உங்கள் குழந்தைங்களை நீங்கள் இன்னும் நேசிங்க. குழந்தைங்களுக்கு நன்மையாக கற்றுக் கொடுங்க. தெரியாது தெரிஞ்சது எல்லாம் சொல்லித்தாங்க, தப்பு இல்லை. அவங்கள்ட்ட ஸ்பெண்ட் பண்ணுங்கள் முதல்ல. இன்றைக்கி நிறைய நிறைய பேர் இன்றைக்கி அன்புக்காக நிறைய ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்பு வந்து சின்ன வயசில் அது அந்த அன்பு இருக்கும், அது போக போக ஒரு ஒரு அன்பாய் மாறி போகும். ஸோ இந்த அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நீங்கள் விஷ் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மளை அப்படியே ஆசீர்வதிப்பாக ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் எங்களுக்கு இருக்கிற சுற்றி இருக்கிற குழந்தைகளுக்காகவும் எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்காகவும் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷத்தை வண்ணமாக இந்த நாளில் இந்த குழந்தை தின விழாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் கர்த்தர் பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணி அற்புதங்களை செய்து அதிசயங்களை காண பண்ணும். நீங்கள் குழந்தைகளை நேசித்த தகப்பன் அல்லவா, அப்படியா இந்த குழந்தைகளையும் நாங்கள் ஆண்டவரை நேசித்து ஜெபிக்கிறோம். பொறுப்பிடுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.